அம்மாவை மறக்காம இருந்தா சரி. அம்மா எங்க செத்தாலும் ஒரு சின்ன ஒரு பூ ஒன்று கொண்டு வந்தா அம்மாவுக்கு வைக்கணும் காலில்.
ஆறு இல்ல இல்ல இந்த வார்த்தை.
ஞாபகார்த்தமாக இருக்கிறதுக்கு. சரிங்களா?
வா, லவ்லி பிக்சரா.
ஓகே.
எந்த நேரமும் ஒழுங்கான உடுப்பு போட்டு படுங்க.
நீங்கள் அங்கே அவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க, அதை இங்கே இருக்கிறவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி நீங்கள் அனுப்பி கொண்டு இருக்கிறீங்க. அதுக்கான ரீசன் என்ன? அதுக்கான காரணம்?
அதுக்கான ரீசன் என்ன, நான் என் வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். பிள்ளைகளுக்கு உப்பு கூட இல்லாமல் நான் சமைச்சு சாப்பாடு கொடுத்துருக்கேன். முருங்கையிலேயே சும்மா தண்ணியில் வச்சு கூட கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இப்போ பார்க்குற உங்களோட சணல்களை பார்க்குற நேரம் எனக்கு அந்த பழைய ஞாபகம் வந்து கொண்டே இருக்கும்.
போயிட்டு திரும்ப வர ஐடியா
சொல்லல, 1 இயரில் வரணும்னு நினைக்கிறேன். முடிஞ்சால் வர, இல்லாட்டி 2 இயர்ஸ் தான்.
ஏன் இந்த நாட்டுக்கு வரணும் இல்லை? அவ்வளோக்கு அவ்வளோ ஆசைப்படுறீங்க.
வரத்தானே வேணும், தாய் நாட்டுக்கு வரத்தானே வேணுமா? எவ்வளோ எத்தனை கோடி உழைச்சாலும் நிச்சயம் தாய் நாட்டுக்கு வந்து தானே ஆகணும்.
ம்
என்ன
இவர் தான் நம்மளோட வயசை குறைச்சது அக்காண்டா சொல்லுவார் அவர். என்ன பாபாவுக்கும் கூட்டி போங்க.
போமா
ஆ
போமா வரீங்களா?
ஓகே, நான் வீட்டை இருந்து இப்போ வெளிக்கிட போகிறோம். வீட்டை வந்ததெல்லாம் வீடியோ காண்பிக்கல, அப்படியே வந்து கூட்டி வந்தாச்சு. வளமையாக அதை தானே காட்டுறோம். ஸோ அதால் இப்போ வெளிக்குறது தான். இனி எப்போ வந்து மீட் பண்ணுவாங்கன்னு சொல்லி தெரியாது. அதான்
அரும்பு மீசம், அரும்பு மீசன்னு சொல்லுங்க. இந்த இப்படியெல்லாம் அடிக்கக்கூடாது, நல்ல மீச அடிக்கணும். இல்லாட்டி இல்லைன்னு சொல்லுங்க.
என்ன என்ன வழி விடுவார்? என்ன வழி விடுவார்?
இதையும் தான், இதையும் தான்.
என்ன இதுக்கு என்ன?
சைனீஸ்காரன் தான், மாற்றமே இல்லை.
அதான் சைனாவுக்கு போன்றதுக்கு தானே வேணும்.
ஆனால் படிக்கணும் அதெல்லாம், அப்பதான் படிக்கும்.
அதெல்லாம் வலிச்சுட்டு என்ன இது? அது பிரசாந்த் மாதிரி தயாரிக்கணும். அதெல்லாம் வலிச்சுட்டா பிரசாந்த் மாதிரி தயாரிக்கணும்.
என்ன நடக்குது?
அதெல்லாம் வலிச்சு.
என்ன அந்த பார்த்த உள்ள எல்லாம் மதிக்கிறேன். ஓகே, போயிட்டு வாங்க எல்லாரும்.
ம்
பாருங்க. சரிம்மா, ஓகே.
சரி,
கவலைப்பட வேணாம், யோசிக்க கூடாது. எல்லாத்தையும் தைரியமானும், எல்லாம் நல்லா நடக்கும்னு நினைக்கணும்.
அவளுக்கு உங்க கொண்டு வாங்க, பாபாவுக்கு உங்க கூட்டி போங்க.
பாரதில் மனுஷனுக்கு போமா
ஆ
போமா வரீங்களா? நிறைய டாய்ஸ் எல்லாம் இருக்கு அங்கே வந்தா. பாம்பு சாப்பிடலாம், பல்லி ஐயா கருப்பத்தம் வச்சு சாப்பிடலாம், தவளை சாப்பிடலாம். வந்தீங்கடா.
அதெல்லாம்
இல்லை
நூடுல்ஸ் சமைக்க வந்து அதான் நல்லா இருந்தது.
நல்லா இருந்தா நூடுல்ஸ்?
அவன் சொல்றான் நல்லா இருந்தது. மேஸ்திரி நல்லா சமைச்சிருக்கான்.
ஆ
ஆமா, அதை எடுத்து நல்லா இருந்தேன்.
அம்மா கூட சமைக்கிறது, அவன் சமைக்க நல்லா இருக்கா.
அதான் அது பள்ளி பள்ளி சோஸ், டொமேட்டோ சோஸ் இல்லை அது. ஓகே, நம்ம பள்ளிக்கூடம் நம்ம திவாகர்கிட்ட போ. ஓகே, என்னென்னு சொன்னால் இப்போ திவாடை விட்ட தான் போகிறேன்ட்டு இருந்தது. ஆனால் கிஷோ வந்துட்டு ஆளுக்கு காலில் வந்து சின்ன சேச்சரி கொண்டு பண்ணது. அதால் வந்து கிஷோ வந்து இப்போ அவங்களோட வீட்டை தான் நிற்கிறான். ஸோ அதனால் கிஷோவை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து திவாடை வீட்டை வந்து போகலாம். கிஷோக்கு என்ன நடந்ததுன்றது வந்து சொல்ல இல்லை. அதனால் இப்போ என்டர்டெயின்மெண்ட் வீடியோலலாம் வந்து ரீசெண்டாக கிஷோ வந்திருக்க மாட்டார். என்னென்னு சொன்னால் காலில் ஏதோ முள்ள இன்னும் வந்து ஏறி அது வந்து அந்த பொத்து மாதிரி கட்டி அதை ஹாஸ்பிட்டலுக்கு காட்டுண்டு போனோம். நான் அங்கே வெட்டி காட்டுட்டாங்க அவனுக்கு. 2 தையல் போட்டிருக்காங்க சர்ஜரி பண்ணி. ஸோ அவரை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து திவாக்கள்கிட்ட விட்ட போவோம். ஓடுறான் அவன் வந்து ஓடுறான்டாப்பா.
பெருமையில
6 ஃபுல்லண்ட் ஏரியா, 6 ஃபுல்லண்ட் ஏரியா தான் ஓடுறான்.
இல்ல, அன்பு காதலியே
கிஷோட வீட்டை இது வரைக்கும் யாரும் வீடியோவில் பார்த்துருக்க மாட்டாங்க. ஆள் தனியாக தான் நிற்பார் கூட. இந்த டைம்ல கூட வெளிநாட்டு புள்ளியோட ஃபோன் பேசுகிறவன் அதில் வெளியில வர மாட்டேன்.
பண்ணிட்டோமோ?
அடோ இது என்ன கொடுமைடா. வாங்க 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 வாங்க, காலக்கடை இங்கே இருக்கு.
வாங்க,
இங்கே வர காலை வர நொன்றாரு.
நானும் முடைச்சிட்டேம்மா, பாருங்களேன்.
தெத்திக்கோடு விளையாட கூட பிங்கானோட மிதிச்சு விட்டான். சின்ன பிள்ளை தானே, இன்னும் போகல.
இல்லையோ புள்ளியோட கஜினி உலாக்களை கண்டு ஓடி ஓடி விழப்பட்டதோ தெரியாது.
ஓடி ஓடி போன போக்கு தானே இது.
என்ன
அதான்
மகள் என்ன மாதிரி வாங்க அம்மா வந்துருங்க, வாங்க. இருக்க நேரம் இல்லைம்மா, நான் பார்த்துட்டு போக மாட்டேன்.
கிஷோ ஆபரேஷன் நான் வீடியோவில் ஒன்று பார்த்துருக்க மாட்டாங்க.
நேற்று வரையும் இல்லைண்ணே.
அதான் காரணமா காலில் ஆப்ரேஷன் பண்ணி போட்டிருக்கு.
என்ன கவலையா போயிட்டுங்க நீங்க எல்லாமே. நேற்று பீச்சுக்கு என்ன போய்
ம் சரி சரி. இவர் தான் கூட ஃபோன் பேசுறது.
என்ன தூங்கினதோ? தூங்குனீங்களா? போன்ல பேசுனாங்களா?
இவர் தான் நம்மளோட வயசு குறைச்சது. அக்காண்டா சொல்லுவார் அவர். என்ன அக்காண்டா
அக்கா முதல் தெரியாது.
தெரியாது
அக்கா அவங்க ரெண்டு பேரும் இதுக்கு போயிட்டாங்க.
என்னன்னு சொல்லி பெஸ்டா கைச்சு பெஸ்டா என்னன்னு சொல்லி அக்காண்டாலே போன் எடுத்தாரு.
அக்கா நான் சொன்னேன். ஓ
என்ன பண்ணுவாரு?
அக்கா அவங்க இல்ல பிரலனும் திவானு இப்பதான் போறாங்க அக்கா. நான் கட்டாயம் இருக்க சொல்லுவேன், நான் கட்டாயம் சொல்றேன், நான் கட்டாயம் சொல்லுவேன். அது அப்புறம் நம்ம என்ன அக்கா இல்ல உங்களுக்கு அம்மம்மா மாதிரி அது அப்புறம் என்ன இப்ப என்ன சொல்லிக்கேன் டாக்டர்?
இப்ப நாளைக்கு நாளைக்கு டேப்ல வந்து திரும்ப வர சொல்லிக்கிறேன்.
டாக்டர்கிட்ட போக இல்லையா? ஏன் எத்தனை தையல்
எத்தனை ரெண்டு தாடா, நான் கூட போட்டிருக்கேன்.
இங்கே பாருங்களேன், எந்த காலை நான் இப்போ என்ன இந்த இதில் விரிச்சு இங்கே ரத்தம் கட்டிச்சு போயிருக்குது.
இங்கே உங்களுக்கு தான், எனக்கும் தாட்டாப்பா, எல்லா பேரும் தான் வெட்டு போட்டுறீ. ம், இங்கே உங்களுக்கு எனக்கு வெட்டு
சுத்தி இழுக்கிற காலை வச்சு.
வாங்க இருங்க
இருக்க.
வாங்க வாங்க, எங்களை வாங்க,
வாங்க.
கொஞ்சம் இருக்கிற
உன்னையும் பார்க்கட்டுமே எல்லாருமே.
சரி, ரைட்.
அப்படி இருந்து அப்படி உங்க தங்கச்சி
அக்கா
அவன்
எங்க இல்லையா?
டவுனுக்கு
அவன் ட்ரைனிங் தானே, ஜெனரல் ஹாஸ்பிட்டல் நர்சிங்
ஆஹா,
ஜெனரல் ஹாஸ்பிட்டல்.
ட்ரைனிங்கோ.
அப்ப நீங்க ரெண்டு பேரும் தான் வீட்லையோ?
ம், ஆ வாங்கடா அப்பா.
அவங்க அப்பா அங்கே வேலை போயிட்டார்.
அப்பாவும் இல்லை போல என்ன.
ம், அவர் தான் இப்போ வீட்டை பார்த்து கொள்றெல்லாம்.
போங்க.
ஆ
அவரங்க வாங்க நைட்ல போனா லேட் ஆகுது.
சரியா, போயிட்டு வாரேன், பார்க்கணும். நாளைக்கு போகிறேன் காலையிலே.
ம், அதான் சொல்லிட்டு போகணும்.
சரிண்ணா, இப்போ வெளிநாட்டுக்கு போயிட்டு
சரி, ஆ சரி, ஆ
அப்ப போறீங்க நாளைக்கு என்ன?
God bless you.
நாளைக்கு வெளிக்கிறேன். இப்படி
அவர் அப்படிதான் ஆக்கள மாட்ட விரும்பாரு.
கொடுக்குறத கொடுங்க சரியா? நான் ஒன்றும் வாங்கி வரல ஏதாச்சும்.
ரெண்டு தையல் போடுறியா?
சரியா?
பழத்தை கலத்து.
God bless you.
சரி, ஓகே. ஆ சரி, Okay, சரி,
Okay, God bless.
சரி போயிட்டு வாங்க.
வா.
Okay, சரி போயிட்டு வரேன்னா
Thanks எல்லாம் வந்தது.
சரி,
சரி ஓகே பாய். சரி அப்புறம் கலைங்க என்ன
நான் பார்க்குறேன், ஃபோன் எடுக்கிறேன். வரலையா?
ஓகே.
கேட்கையா?
உங்களை தான் கதைப்பா நல்லா.
எப்பவும் நான் எல்லாரும் நான் என்னோட பழைய ராக்கள் எல்லாரும் நல்லா தான் பேசுவாங்க.
என்ன பிரச்சனையும் அம்மா கூட கைக்கிற அவன் வந்து கொங்கோங்கள பண்ணுவாங்க அவனுக்கு, அதான் விளக்கம்.
பிரச்சனை இல்லை, நல்ல சைனீஸ்காரர்களையோ பிலிப்பினக்காரர்களையோ எது வேணுமானாலும் சொல்லுங்க, கூட்டிட்டு வருவோம் என்ன.
ம்.
ஓகே. என்ன மாதிரி நேற்று ஸ்விம் பண்ண எல்லாம் எப்படி இருந்துச்சு?
ஓ பரவாயில்ல.
நல்லா இருந்துச்சா?
தண்ணியில இடத்துல இட்டு நேரா நான்
அதானே கையால் பிடிச்சிங்களா?
என்னது கையால குளிக்க இல்லை
அவர் குளிக்கவும் இல்லை, அவருக்கு தெரியும் தண்ணிக்குள்ள போனால் மக்களும் கஷ்டம் உண்டு.
ஓ
இப்போ சொல்லிடுங்க, திவானே வேற ரெண்டு பேரும் தானே கொல்லியோடு, ரெண்டு கால் மாடல ஒரு ஆள் தலை மாடல ஒரு ஆள் நின்று கல்லியோடு. முதல்லதையும் பாட்டிக்கு பாட்டி முதலாவது ரெண்டாவது நான். அவ இருப்பா இன்னும் 100 வயசுக்குன்னு.
வந்து எத்தனை நாள் இப்போ?
நான் வந்து ஒரு மாதமும் 2 நாளும்.
ஒரு மாதமும் 2 நாள். ஒரு மாதமும் 3 நாளோட போகிறீங்க இப்போ.
ம் ம் நாளைக்கு நாளைக்கு இரவு 9:15க்கு
நாளைக்கு நாளைக்கு எத்தனை மணிக்கு ஃப்ளைட்? 9:15க்கு போனால் எத்தனை மணிக்கு போய் சேரும்?
இங்கேருந்து கொழும்பு டு சன்காய், சைனா போய் அங்கே இறங்கி அடுத்த 26ஆம் தேதி 11:30 தான் அங்கே ரீச் ஆகுவேன்.
ஆ, அப்போ டாக்ஸி ஃப்ளைட். ஆ,
அங்கே டைம் 11:30க்கு மேபி.
அப்போ டச் அங்கே போய் இறங்கி அங்கேருந்து அடுத்த ஃப்ளைட்டா?
ஓ ரெண்டு ட்ரான்ஸ்ஃபர் மறு திருப்பி என்ன 11:30 மணிண்டா இங்கே ஆல்மோஸ்ட் 2 மணி நேரம் லெஸ். இங்கே 9 மணி
நைட் 9 மணி.
இல்லை காலையில் 9 மணி.
காலையில? ஆ, காலையில்.
நான் 11:30 தான் போவேன். 11:30 அங்கே ஆல்மோஸ்ட் 12 மணிக்கிட்ட வந்துடும் ஏர்போர்ட்லேருந்து.
ரைட். அப்போ போயிட்டு திரும்ப வர ஐடியா?
சொல்லல, 1 இயரில் வரணும்னு நினைக்கிறேன். முடிஞ்சால் வர, இல்லாட்டி 2 இயர்ஸ் தான்.
ஏன் இந்த நாட்டுக்கு வரணும் இல்லை? அவ்வளோ ஆசைப்படுறீங்க?
இந்த நாட்டுக்கு வரத்தானே வேணும், தாய் நாட்டுக்கு வரத்தானே வேணுமா? எவ்வளோ எத்தனை கோடி உழைச்சாலும் நிச்சயம் தாய் நாட்டுக்கு வந்து தானே ஆகணும்.
ம்.
என்ன
ஆ சரியா.
இல்லை, தாய்நாட்டில் வாழையெல்லாம் தானே தாய்நாட்டை விட்டு வெளிநாட்டுக்கு போகிறாங்க.
கஷ்டமேப்பா.
அதை தான் சொல்கிறேன் நான்.
4 பேரும் நல்லா இருக்கணும், நாமளும் நல்லா இருக்கணும், நம்மளை அண்டி இருக்கிறவங்களும் நல்லா இருக்கணும் என்று நினச்சி தான் வெளிநாட்டுக்கு போயிருக்கோம்.
ம். அதுக்காக வேண்டி தான் வெளிநாடு போறீங்க.
ஓ,
திரும்ப அங்கேருந்து திரும்ப இங்கே வந்தீங்கன்னா திரும்ப அதே கஷ்டம் தானே வரும்.
அதுக்கேற்ற மாதிரி தானே வருவோம் நாங்கள்.
ஆஹா.
திடீரென்று எல்லாத்தையும் கழுவி விட்டு வரமாட்டோம்.
ம்.
கைக்குள்ளே கொஞ்சம் பிடிமானம் வச்சுட்டு தானே வருவோம். ஏன்னா இங்கே வந்து ஏதோ பிஸ்னஸ் பண்ணுறதோ இல்லை ஏதாச்சும் ஒன்று செய்யணுமென்றது முடிவோடானே வர போகிறோம்.
ம். ரைட்.
ஆனால் வயசு ஓடிக்கொண்டு இருக்கு.
அதுதான்.
65 வயசுலேருந்து துரத்தி விட்டுருவானே. ஏதோ கடவுள் புண்ணியம் 67 வயது மட்டும் வச்சுருக்காங்க அங்கே. ஓ, 65 வயசு தான் அங்கே தே ரூல்ஸ், இந்த Government rules.
ம்ஹும்.
அங்க இருக்க கூடாண்டு
ஓ, 65 வயசோட ஹவுஸ்மேட்டாக வேலை செய்யலாது,
வேலை செய்யல.
ம்.
வேலை செய்யலாது.
ஆனா உங்களுக்கு சிட்டிசன் தானே, இருக்கலாம் தானே?
இல்லை, எங்கே சிட்டிசன்
சிட்டிசன் இல்லை, சிட்டிசன்.
சிட்டிசன் இல்லை உங்களுக்கு. அப்ப நீங்க எங்க வரணும் என்ன?
இல்லைம்மா. நாங்கள் 2 இயர்ஸுக்கு ஒருக்கா இப்போ நாங்கள் உங்கள்கிட்ட நீங்கள் இப்போ எனக்கு சைன் பண்ணால் கண்டினியூவாக உங்களுக்கு வேணுமென்னா 2 2 வருஷத்துக்கு ஒருக்கா எனக்கு விசா அப்ளை பண்ணணும். நீங்கள் கவர்மெண்ட்டில்
ஓ
எம்பஸில் செய்யணும். செய்தால் அப்படி இல்லை உங்களோட எனக்கு இருக்க விருப்பம் இல்லை, ஓகே 2 வருஷம் முடிஞ்சு புது வீடு பார்க்கணுமென்னு சொன்னால் நான் நிறைய பேர் இன்டர்நெட் அது இதெல்லாம் போடுவாங்க. இப்போ என்ன செய்கிறேன்னா, இப்போ உங்களுக்கு வேணான்னு சொன்னால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருக்குது, அப்படி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாரோ வேறு ஆக்களோ கேட்பாங்க.
ஆ ஆ
இப்போ நிறைய பேர் வருவாங்க சாப்பாட்டுக்கு, பாட்டி வைக்கிற நேரங்களில் எல்லாரும் கூப்பிடுவாங்க, Maheswari you come I sign sign ஒரே கேட்பாங்க.
ம் ம் ம்
நான் சொல்கிறல, இங்கே இருக்க போகிறேன்.
ம்.
அப்படி தான் 2 வருஷத்துக்கு ஒருக்கா சேஞ்ச் பண்ணணும், 2 வருஷத்துக்கு ஒருக்கா தான் ஊருக்கும் வரணும்.
ஊருக்கு வரணும். ரைட். இப்போ
இப்போ நான் 7.5 இயர்ஸ் வரல தானே, 7.5 வருஷம் அநேகமாக இல்லை 2017 வந்தேன் நான்,
ம். ம்.
ஆ
மே மார்ச்சில். அதுக்கு பிறகு வைரஸ் வந்தது, அப்படி இப்படி பிளேன் எல்லாம் ஆஃப் எல்லாம். அதுக்கு பிறகு 3 4 அதே எம்ப்ளாயர்கிட்ட வேலை செய்த 3 வருஷம் 3 தரம்.
ம்.
அதுக்கப்புறம் இப்போ புதுசாக சைன் பண்ணேன் நான் ஒரு ஆட்கள்கிட்ட சைன் பண்ணி நவம்பர் சைன் பண்ணேன் நான்.
சரி. ம்.
இப்போ ஓ நவம்பர்னா இப்போ தான் 7 6 மாதம் என்ன, 6ஆம் மாதம் வேண்டாம், நவம்பர் 8 மாதம் வேலை செஞ்சு இன்னும் 13 மாதம் அவங்ககிட்ட வேலை செய்யலாம்.
இப்போ ஓ
நான் வேலை செஞ்ச பிறகு கண்டினியூ பண்ணுறேன்னா கண்டினியூ பண்ணலாம்.
இந்த
இல்லை நான் வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னாலும் விசா கேன்சல் பண்ணிட்டு வரலாம்.
வரலாம் வரலாம். சரி, இப்போ நீங்கள் அங்கே அவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க, அதை இங்கே இருக்கிறவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி நீங்கள் அனுப்பி கொண்டிருக்கிறீங்க. அதுக்கான ரீசன் என்ன? அதுக்கான காரணம்?
அதுக்கான ரீசன் என்ன, நான் என் வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன்.
ம்
லாம்பு எண்ணெய்க்கோ பிள்ளைகளுக்கு உப்பு கூட இல்லாமல் நான் சமைச்சு சாப்பாடு கொடுத்துருக்கேன். முருங்கையிலேயே சும்மா தண்ணியில் வச்சு கூட கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இப்போ பார்க்குற உங்களோட சணல்களை பார்க்குற நேரம் எனக்கு அந்த பழைய ஞாபகம் வந்து கொண்டே இருக்கும். இப்போ எனக்கு ஆசையெல்லாம் கஷ்டப்படுறவங்களுக்கு நிறைய உதவி செய்யணும்.
ம்
கல்வி இல்லாத பிள்ளைகளுக்கு கல்வியை கொடுக்கறதுக்கு உதவி செய்கிறண்டாலும் நான் அதுக்கும் இப்போ இந்த எண்ணத்தோட தான் இப்போ திரும்ப விழிக்கிட்டு இருக்கேன் போகிறதுக்கு.
எல்லா இடத்தையும் போய் போய் ஒரு சந்தோஷமா
வெளிக்குறதுக்கு முன்னால் இங்கே வச்சு ஒரு கிஃப்ட் ஒன்றை கொடுத்துட போகிறோம்.
என்ன என்ன கடவுளே, என்னென்னு பார்க்கணுமா?
இந்த இது உங்களுக்கு. ஓ பாரு, பிரிச்சு பாரு,
பார்க்கலாமா?
ஞாபகார்த்தமா இருக்கு.
ஞாபகார்த்தமாக இருக்கிறதுக்கு. சரிங்களா?
வா, லவ்லி பிக்சரா.
ஓகே.
Thank you so much மா. நேற்று காரில் எடுத்தது.
ம் ரைட்டா.
Thanks a
உங்களுக்கு கொஞ்சம் காலாழ்த்தி
இது
lot மா.
இருக்கு.
God bless you.
கனகாலத்துக்கு பண்ணீங்க, இல்லாட்டி நாங்கள் கூட இருப்போம். சரிங்களா?
Thanks a lot. நான் செத்தாலும் ரெண்டு பேரும் வரணும், நான் எல்லாரும் பார்க்கணும்.
ஓகே.
சரியா?
ஏன் அழுறீங்க?
ரைட்.
ஏன் அழுறீங்க? ஏன் அழுறீங்க? ஐயா கடவுளே. அழ வேண்டாம்.
அழாதீங்க. என்னது ஐயோ. ரைட், ஓகே.
நான் ரொம்ப மிஸ் பண்ணேன்னு
இது என்ன போன
கூட இருப்பீங்க. நீங்கள் ஃபோன் பண்ணுங்க, எனி டைம் ஃபோன் பண்ணுங்க. ஃபோன் அடித்தா நாங்கள் இது என்னது இல்லை.
வச்சோண்டு எடுங்களேன்.
ஓ வாங்க,
ஓ
பேசுங்க.
வாங்க.
பேசுங்க. இவரோட என்ன பேசுகிறோமோ அவரோட பேசுங்க நீங்கள்.
சரி, என்ன மாதிரி ஒழுங்கா
நல்லது.
நல்ல வரைக்கும்.
என்ன இல்ல இல்ல, எந்த நேரமும் ஒழுங்கான உடுப்பு போட்டு படுங்க.
பல்லு தட்டுறேன் நான் அப்புறம்.
சட்டி கிட்டி எல்லாம் இருக்கு போட்டுக்கொள்ளுங்க.
கம்பெனி இந்த மாதிரி சம்பளத்துல வேண்டி தந்தியா ஒரு மேஷின் உண்டு.
ரோட்ல போய் சட்டி வாங்கிக்கிட்டாங்கன்னு மான மரியாதையில போய்
அண்டைக்கு வேண்டி கொடுத்துட்டோம், அண்டைக்கு வேண்டி கொடுத்துட்டோம்.
அன்னைக்கு வேண்டி தந்தியானே.
என்ன அதை வீடியோக்குள்ள ஆட்
சரி,
அது அவங்கள தானே பிள்ளை.
பண்ணல.
என்ன மகன் என்ன படுத்துக்கண்டு இழுத்துட்டு போனா
இப்போ அவங்கானே
இல்ல, காலை காலை காலையில நேரத்துல எழும்பாத யாரும் இல்லை.
வீட்டுக்குள்ளேயே வேற விட இல்லை.
ஆ வேலை என்று சொன்னா எத்தனை மணிக்குள்ள மேடம்?
அது நைட்லானே வேலை எங்களுக்கு.
நைட்ல எவ்வளோ? காலையில பாரு வேலை.
காலையில அப்ப எல்லாத்தையும் அப்படி வேலை ஒரு இது ரெஸ்ட் தானே
இல்லையே காலையில இல்லை, காலையே 5 o'clock எல்லாம் எழும்பி கொஞ்ச நேரம் ஒரு சுத்தல் ஒரு ரவுண்ட் ஓடி வரணும்.
மதிய டைம்ல ரெஸ்ட் தான் இருந்தது. ம் போயிட்டு வீட்டை வாசல் கூட்டு
எங்களுக்கு எல்லாம்.
அப்பதான் நம்மளோட ஹார்ட் எல்லாம் பீட் ஆகும் நல்ல மாதிரி.
கொடுத்துட்டு சாமான கழுவி கொடுத்துட்டு கோலம் போட்டு.
எங்களை மாதிரி பொடி எனக்கு அந்த 5 மணி தான் முடியுது. என்ன நடிச்சாம
நான் தூங்குற எத்தனை மணிக்கு கேளுங்க, தம்பிட்ட கேளுங்க.
ம்
அவர் 2 மணி இவர் எடுக்கிற டைம் 2 மணி அங்கே.
ம்
அப்போ பாதி பணம் பார்த்து கொண்டிருப்பேன். 4 மணிக்கு தூங்குவேன். கொங்கன் டைம் 4 மணிக்கு தூங்கி காலையில் 6 மணி 7 மணிக்கெல்லாம் எழுப்பி குளிச்சுட்டு சாமியை கும்பிட்டு வெளியில் போவோம். 10 மணிக்கு
அப்ப நித்திரே இல்லை.
அப்ப
தூங்க மாட்டேம்மா, தூக்குறோம் இல்லை
என்ன பிரச்சனைடா? இவனை கொங்கம் கூட்டி போய் ஒரு 2-3 மாசத்துக்கு ப்ராக்டிஸ் ஒன்று கொடுங்க.
பரவாயில்ல.
நாங்க அடிக்கிற புள்ளி இல்லை, நான் போயிடுவேன்.
அவருக்கு ஒன்று குட்டி ஒன்று முதல்ல பார்க்கணும். குட்டியை பார்த்து எடுத்து கெடுத்து செய்து
அங்க பாருங்க, அதானே இப்ப அவன் லேட்டா தூங்குறதுக்கு காரணம், லேட்டா எந்திரிக்கிறதுக்கு காரணமே அது.
அதெல்லாம் தேவையில்லை.
ஆனே
அப்படி இல்லை, எங்களோட சங்கத்துக்கே இல்லை அந்த பழக்கம் இல்லை.
இப்போ இப்படியெல்லாம் தாடி நீங்க வளர்த்துருந்தா
ஒண்ணு சங்கத்துல கேட்கல
ஐயாடா
இல்லையே, இப்படியெல்லாம் தாடியெல்லாம் வளர்த்த இனி
அது காதல் தோல்வி.
இல்ல இல்ல இப்படி
பொம்பளையால் என்ன செய்வாங்க, ஒரு போர்வையும் போத்தலும் நாயையும் கொண்டு கொடுத்தா
ஆமா பாரு.
லவ் உங்களுக்கு ஒன்று தெரியுமோ?
அப்படித்தானே இருப்பாங்க. என்ன சொல்றேன்,
இல்ல இப்படி வைக்காத பிள்ளைகள் பார்க்காது.
இங்க பாருங்க, உங்களுக்கு ஒன்று தெரியுமோ? லவ்ல ஃபெயிலியர் ஆனவனுக்கு தான் திரும்ப அடுத்த வாழ்க்கை கொடுக்கறதுக்கு இப்போ பிள்ளைகள் ரெடியா இருக்காள். அப்ப லவ்ல ஃபெயிலியர் ஆன மாதிரி காட்டுறதுக்காக வேண்டி தான் இப்படி காஸ்டியூம் எல்லாம் போடுறானே.
ரெடியா இருக்கல. அப்ப என்ன
இது தெரியாது உங்களுக்கு.
இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
ஏண்டா உன்ன போடே உன்ன
அனுபவம் அனுபவம்.
அனுபவம் பேசுதா,
உன்ன போல ஆக்கள் எல்லாம் பக்கத்துல வச்சு பார்த்து கொள்றேன்ல, அதுதான் அதால தெரியுது.
அனுபவம் பேசுதா.
அந்த காரணம் சொல்லல, இது தாடி வளரவே இல்லைன்ற காரணத்தை சொல்ற மாதிரி.
டேய் ஏதோ டேய் அப்படி இல்லடா, அவன் வந்து அதை ஃபீல் பண்ணி சொல்றான் பாக்கல.
அந்த அஞ்சு காட்டுங்க அந்த முகத்தை
டேய் சரி, டேய் நாங்க காதல் பண்ணல, அதான் அந்த ஃபீலிங்ல சொல்றோம். ரைட்.
பாத்த, இந்த முகத்தை பாருங்க, காதல் பண்ணலையாட்டு சொல்றான்.
இந்த முகத்தை பார்த்தா எல்லா பேருக்கும் தெரியுதுல்ல.
இந்த அதுல எத்தனை ஐடியில ப்ரொபோஸ் பண்ணுது என்னடா?
ரெண்டு இருக்கா?
பால்வடி ரொம்ப எத்தனை ஐடியில் வரும்போதெல்லாம் ஃபேக் ஐடி தான்.
ஒரு டிஷர்ட் வாங்கி எடுங்க.
என்ன
கணக்கில் கணக்கில் பிடிங்களேன்.
வாங்கி வாங்கி.
சந்தோஷம், அம்மாட சந்தோஷம். சரியா, நல்லா இருக்கணுமா?
ஓகே. ரைட். இப்போ இந்த ஸ்பாட்ல இல்லாத ஆக்கள் பிரசாந்திட்ட போகணும் மேம்.
ஓகே. ஓ பிரசாந்த் ஓகே.
ஓகே, அப்படி பிரசாந்திட்ட போயிட்டு அப்படி போவோம்.
சொல்லுங்க, பொண்ணு மாப்பிள்ளை பார்க்க வந்திருக்காங்க. பொண்ணு மாப்பிள்ளை பார்க்க வந்திருக்காங்க, பொண்ணு உள்ளுக்கு பார்க்க முடியாது.
மாப்பிள்ளை வாக்க வந்திருக்கிறார். மாப்பிள்ளடா, உன்னையே மாப்பிள்ளை வாக்க வந்திருக்காங்கடா.
அவனே சொல்றான் பொம்பளை வாக்க வந்திருக்கான்.
பொண்ணாக்கள் உன்னே பொம்பளை, நீ உன்னே பொம்பளை சொல்றியடா. மாப்பிள்ளை வாக்க வந்து நீ ரெடியாண்டா வருவாங்க.
ஆறு ஆறாது.
உங்க திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்கோ திருப்புங்கோ.
ரெண்டு அம்மா வர திருப்பி
எப்படி இருக்கீங்க?
நல்ல சுகம்.
நான் நினைச்சேன் எல்லாரும் இங்க வந்து நிப்பீங்க, பார்த்துட்டு போகலான்னு.
அன்றைக்கு அவசரமாண்டை சாப்பாடு இல்லத்துக்குள்ள போக
இன்றைக்கு ஒரு நாள் தானேம்மா.
அவர் கொஞ்சம்
ஆ
அம்மாட பர்த்டே அன்றைக்கு.
பிஸியான ஆள்.
ஓ வேண்டையா?
அம்மாட பர்த்டே.
ஓ அப்புறம்
வாங்க உள்ள வாங்க.
வாங்க. சரி, அம்மா அவங்களோட அம்மா விஷ் பண்ணிட்டு போங்க.
என்ன இருக்குதாரு?
ஒரு உடுப்பு எல்லாருக்கும் சந்தோஷம் செய்கிறாம்மா.
எல்லாரும்
சரி சரி
சரி
ப்ளஸ்
சரி
சரிங்க.
சரியா,
ஓகே.
சரி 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 ஓகே ஓகே சரி ஓகே.
சந்தோஷம் எல்லாரையும் பார்த்ததுல இனி எப்போ வரணும்னு தெரியாது. சரியா? ஓ நாளை காலையில கொழும்பு போறோம். நாளைக்கு நைட்டு தான் ஃப்ளைட்.
சரி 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 சரி.
வாங்கண்ணா. என்ன செய்யற இப்ப கடைசி நாள் அந்த பாக்குறதுக்கு? பாப்பா அடுத்த முறை வந்தாங்க பாட்டுமா வாரம்மாண்ணா. ஓகே பாய்.
வெளியில இங்கே நின்று ஃபோன் அடிக்க தான் வந்தீங்க. வீட்டில் நிற்கிற பழக்கம் இல்லை. ஏன்னா இதெல்லாம் நான் சொன்னேன்னு அப்ப
நீ யாரும் மணப்பெண் பார்க்க சொல்ற.
வீட்டு வீட்டு நிற்கிற பழக்கங்கள் ஒன்றும் இல்லை. வீட்டை நின்றக்கூடாது. இதெல்லாம் கூட அம்மா திரத்துற ஒன்று.
அம்மா இல்லை. சரியா
அம்மா இல்லை, அம்மா பார்க்க வரல, அவங்க ஒன்னே தான் பார்க்க வந்தவங்க.
என்ன என்னடா போட்டோவில் பார்க்குறாடே.
ஃபோட்டோவில் பார்க்குற ஒன்று என்னதான் ஃபோட்டோவில் பார்த்தாலும் ஒன்று நேரில் பார்க்குற மாதிரி இருக்கே.
போட்டோவில் பார்க்க பாய் சொல்லுவேன்ட்டு வந்திருக்கேன். வரவணாதா அப்படின்னு போயிடுவோம்மா. என்னம்மா பாய் சொல்ல தானே வந்தேன் நான்.
அதான் வீடு தேடி வராக்கள பார்த்தீல என்ன ம் சரி என்ன
அதான் நான் போயிடுவோம், வாங்க வாங்க போவோம்.
வந்தாக்களை வெளியே
எப்படி
என்ன நான் இந்த மாதிரி கொண்டு வர கை
அனுப்புவாங்க.
அந்த சூப்பி முட்டாசை மறந்து போயிட்டேன் பார்த்தீங்களா?
ஐயே
அதெல்லாம் அவனுக்கு 1 கிலோ கூப்பமாக வண்டி தண்ணி ஊற்றி போட்டு கொதிக்க வச்சு போட்டு கொண்டு கொடுக்கணும் அவனுக்கு.
அதான் அரிசிமா பாவிச்சுட்டு வந்தீங்களா? என்ன மாதிரி நீங்க எல்லாம் அம்மா போப்புறாவை பார்க்க வந்திருக்கணும்.
அந்த தானே ஒன்றும் செய்யல, பெஜ்ஜி பெருசா சாப்பிடல.
என்ன தம்பி என்ன சொல்றீங்க?
கொஞ்சம் இருங்க. இந்த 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 வயித்த டேய் விடுற, சும்மா விட்றா, லூஸா விட்றா.
இந்தரா
நீ நிமிர்றா முதல்ல, விட்றா, மூச்சை உள்ள விட்றா, விட்றா, மூச்சை விட்றா, விட்றா, மூச்சை விட்றா.
மூஞ்சி எப்படிதான் இழுத்துறீங்க.
இதை தான் எதிர்பார்த்து இந்த வயதை பார்த்து.
அப்புறம் என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு மத்தியானம்?
மதியம் சோறும் மீன் குழம்பும்.
மீன் குழம்பு கொஞ்சமாக சாப்பிட்றீங்கன்னு ஒரு மீன் துண்டும்
ம் கொஞ்சமாக தான்.
ம்
இல்லை இல்லை அதில் கொஞ்சம், அதுலேயும் கொஞ்சம் தான்.
ஹாப் சுண்டரிசா. மீன்லேயும் கொஞ்சம் தானே சாப்பிட்டா. ஐயோ பாவம் பிள்ளை ரொம்ப பாடி போயிருக்கேன்.
உடம்பெல்லாம் மேலே செஞ்சாங்க, டிஷர்ட் எல்லாம் அவ்வளோ லூஸாக இருக்கணும்.
இப்போ லூஸாக
சரி.
இருக்கு வேற அப்போ இனி பிரசாந்துக்கு டிஷர்ட்டை தைச்சு கொடுக்கண்டா லூஸாக தான் கொடுக்கணும்.
இருக்கும். நான் மறந்தும் போயிட்டேன். என்ன சூப்பி முட்டாசு நான் வாங்கிட்டு வரேன் பிள்ளைங்க.
இங்கே பாருங்க, என்ன கடவுள் எல்லாம் லூஸ் ஆயிட்டுறாவா, அவனு லூஸ் ஆகி போயிருக்கான்.
என்ன அம்மா அவங்க இல்லையோ, ஒருத்தரும் இல்லையா?
தங்கச்சி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தால் தூங்குறாவோ.
ஓ என்ன நடந்தது?
ஏய் என்ன
காய்ச்சல் கொஞ்சம் போயிட்டு வந்து
என்ன பார்க்குறாக்களுக்கெல்லாம்
இவன் வந்து ஏதோ விரட்டி இருக்கான் அந்த பிள்ளை.
சே பிளட் ஹாஸ்பிட்டலில் இருந்து பிளட் கவுண்டோ
ம் ம் உன்னால தான்டா நீ ஒழுங்கா விட்டே பார்க்கறது இல்லைன்னு சரி.
ஆ தூங்குது.
பாவம்.
அம்மா கடைக்கு போனாவு
அப்போ ம்
ம் சரி இல்லை இது வேணாம், போதான்
பெரிய ஆளுக்காரில் கோல் அடிப்போம்.
விடுங்க போவோம்.
போயிட்டு வரேன். உங்களை கடைசா
சரி லூஸாக
ம்
பார்க்கணுமான்னு சொல்லி ஒரு வாட்டி. சரி
நான் போய்க்குள்ள எல்லாரையும் பார்த்துட்டு போவோம்.
ஆ ஆ சரி.
அம்மா இப்போ வரணும் வரியா?
ஆ எப்போ வார?
சரி. ஆ அடுத்த வருஷம்
இல்லை அடுத்த வருஷம் வாரையில்
அடுத்த நாள்
சொல்லேலாது.
சொல்லு.
அப்படியே லண்டன் போகிறா வாடா, அப்படியே லண்டன் போகிறா.
டிக்கெட் ஒன்று போட்டு விடுவோம். என்ன
பிரசாந்திர கல்யாணம் மாமி அடுத்த வருஷம்.
சும்மா அம்மா ஒரு வேளை இருக்கும்.
ஆறு ஒன்று ஆறு சொன்னேன்.
நான் இப்போ அரவாசி வந்தால் உங்களுக்கு கல்யாணத்து சம்மதம் பண்ண ஒரு பிள்ளை இருக்கு, அதை கேட்குறதா அரவாசி தம்பிகிட்ட சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தேன்.
ஆறு சொல்லல
இப்போ
கல்யாண கதை நீ கட் பண்ண சொல்றான் பாத்தீங்களா?
கல்வான பார்த்தீங்களா? அது அவங்களுக்கு பரம ரகசியமா.
சந்தோஷமா போயிட்டு வாங்கோ.
விரும்பினா சரியா?
சரியோ.
எனக்கு சந்தோஷம்.
ம் ம்
எல்லாரையும் பார்த்ததுல அம்மாவை மறக்காமல் இருந்தால் சரி. அம்மா எங்கே செத்தாலும் ஒரு சின்ன ஒரு பூ ஒன்று கொண்டு வந்து அம்மாவுக்கு வைக்கணும் காலில்.
ஆறு இல்லை இல்லை இந்த வார்த்தை கேட்டா தான் நமக்கு இதாகுது.
என்ன உங்களுக்கு தெரியாதா?
என்ன
சாகணும் சாகணுன்றாங்க, இன்னும் 100 வயசுக்கு வாழ்வாங்க.
அப்படி சொல்லி சொல்லி
உங்களுக்கு விளங்குற இல்லையா?
அந்த பிளான்ல பண்றான்.
அது என்ன நீங்க விளங்காதாங்க.
ஒருவேளை அதுதான் உண்மையே தெரியாடா. என்ன என்ன
அன்பு பரிசா.
இந்தாங்க, இது அம்மாவோட சந்தோஷம்.
சரி
சரியா? ஒரு நேரம் ஒரு சின்ன காப்பி ஒன்று வச்சு குடிக்கலாம்.
இப்ப எல்லாரும் யோசிக்காங்க இதுக்கு என்ன இருக்கு. உண்மையில எல்லாருக்கும் ஒவ்வொரு பொம்பளை பிள்ளைகளோட நம்பர் இருக்கு அதுக்குள்ள. அது உண்மையில விளக்கம் சர்ப்ரைஸ் ஒருத்தருக்கு தெரியா.
சர்ப்ரைஸ். அந்த கேர்ள் ஃப்ரெண்ட் நம்பர் வச்சிருக்கேன்னா விரும்பின பொண்ணை பார்த்துக்கொள்ளுங்க. போட்டோவும் இருக்கு அதுக்குள்ள பார்த்துட்டு
அதுக்குள்ள போட்டோ இருக்கு.
இது
நாடம் என்ன நாடம் இருக்கு.
ஒருக்கா கோல் அடித்தால் சரி.
இதெல்லாம் வீடியோ இல்லை ஒரு அம்மா பார்த்து முறை.
உங்களோட அம்மா பார்த்தா
வேற பிள்ளைகள் விரும்பி இருந்தா உங்களை உடனடியாக வருங்களேன்.
அது அவன் எங்க பாத்தீங்களா?
என்ன அது
அம்மா பார்த்துட்டு அசிங்கப்பட்டான் குமார்.
அம்மா அம்மா பார்த்தா பிரச்சனை இல்லை. ஓ இப்படியே ஓ ஓ அப்படி ஒன்று இருக்கோ?
அம்மா பார்த்தா பிரச்சனை இல்லை, அம்மா பார்த்தா பிரச்சனை.
சே சே சே.
அடேங்க,
சரி, அடுத்த முறை வாங்க.
ரைட்.
யார் யார் அனுப்புவ காட்டுறாங்க?
கைவான பாட்டியை இன்னும் பிராங்க் பண்ணணும். ரெடியா வாங்க. சரி,
ஐயையோ, வாங்க அண்ணா, வாங்க வாங்க.
சும்மா நீங்க பண்ண பிராங்கே எல்லாராலையும் தாங்க இல்லாம இருக்குது.
என்ன அண்ணா ஏசி போட்டாரோ? பயத்தில் காய்ச்சல் வந்தா?
Right, okay.
எப்படி சுகமாக இருக்கீங்களா?
ஓ
ஆ, எப்படி படிப்பெல்லாம் போகுது?
போதும்.
போகுது, நல்லா படிக்கணும். போகுது என்ன இங்கே மட்டும் போகும்? ஆ, நல்லா படிக்கணும் சரியா? நான் பார்க்குறேன் கதைக்கு நான் அண்ணாட்ட சொல்கிறேன்.
ம்.
அண்ணாட்ட சொல்லியிருக்கேன், தங்கச்சி எங்கே போகிறா இங்கே வரா கேட்கணும், படிக்கிறியா என்னான்னு கேட்கணும்னு சொல்லி வச்சிருக்கேன். அவரு நான் இதெல்லாம் கேட்குறதில்ல, நான்
ஏன்டா அண்ணா லவ் பண்றது அதுக்காக.
அண்ணா லவ்வே பண்ண மாட்டாரு.
பண்ண மாட்டாரு. ஆமா, அண்ணாவில கூட நம்பிக்கை இருக்கு பார்த்தீங்களா?
அண்ணாவுல எவ்வளவு நம்பிக்கை. ஐ நம்பாதம்மா, அந்த அளவுக்குலாம் இல்ல அண்ணா.
என்ன அண்ணாவுக்கு லவ் பண்றது பிடிக்காது, எனக்கு ஏற்கனவே தெரியும்.
தங்கச்செல்லாம்
அண்ணாவுக்கு லவ் பண்றது பிடிக்காது தெரியல, அண்ணாவுக்கு லவ் செட் ஆகாது.
வா,
இன்னும்
என்ன இப்படி வராங்க சொல்லிடக்கூடாண்டோ?
அவன் சொல்லி வச்சிருக்கான், அப்படி வீட்டை வருவாங்க அவங்ககிட்ட அப்படிதான் சொல்லணும், சொல்லக்கூடாது, இல்லாட்டி தெரியும் தானே நம்மளை பற்றின்னு சொல்லி வச்சிருக்கான்.
ம், சொல்லிடக்கூடாது. இல்லை, காதலில் தோல்வின்னு சொல்லி கேள்விப்பட்டேன், அது பொய்யா?
அண்ணாவுக்கு காதல சொல்லு தெரியாதம்மா.
தெரியாமல இருக்கேனே.
உங்கள் காதல் தோல்வி கொஞ்சம் சொல்லுங்க.
சொல்லுங்களேன் சொல்லுங்களேன் சொல்லுங்களேன்.
எல்லாத்தையும் சொல்லு, எல்லாத்தையும் சொன்னா வீட்டை சோறு இல்லை.
போட்டோ கிட்ட வச்சிருக்கீங்களா?
இதுக்கு இதுக்கு என்ன இதுக்கு மேல ரெண்டு சிக்கல் வாங்குவோம்.
போட்டோ கிட்ட வச்சிருக்கீங்களா?
Right, okay.
ஆமாம், எங்கே போயிருக்காம்மா?
அந்த
தெரியாது, நான் தூங்குறேன்.
ஆ ஆ, நல்லா
கடைக்கு போய் அமௌண்ட் போனோம்.
சரி
படிங்க. படிப்பு தம்பின்னுக்கு நமக்கு கை கொடுக்கறது. படிங்க நல்லா, சரியா?
விளங்கிக் கொள்ளுங்க, சரிங்களா?
நல்லா படிக்கணும்.
ஓகே, இப்போ அண்ணா மேல நம்பிக்கை வச்சிருக்கீங்க, நம்பிக்கையை காப்பாத்துவான் அவன்.
அது நீடொழி காலம் வாழணும்.
நீ நல்லா காப்பாத்துவா.
கவலைப்படாதீங்க, நீங்க கவலைப்படாதீங்க, அவன் நல்லபடியா.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு.